இப்போ annamalai சார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இப்போ ஒரு பெரும் தலைவராக வளர்ந்துகிட்டு இருக்கு. ஃபியூச்சரில் ஒரு சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அவர் செயல்பாடு மேலே எனக்கு இல்லை, டோட்டல் மக்களுக்கே ஒரு கொடநாட்டில் ஒருத்தனை அது சம்மந்தம் ஒருத்தனை கொன்றுருக்காங்க. அந்த கொலையில் யாருன்னு ஏன் சேர்த்து கண்டுபிடிக்க முடியல? கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் என்ன சாட்சி? நீ வந்து அவனை காப்பாற்றுறது, அவங்க வந்து இவங்களை காப்பாற்றுறது. போய் சொல்கிறேன், இந்த டிஎம்கே ஆட்சிக்கு அப்புறம் ஏடிஎம்கே வந்திருந்தா இப்போ ஜெயிலில் இருக்காரு மதுபான மினிஸ்டர், போயிருக்க மாட்டார். இடையில எதிர்கட்சி பண்ண வேண்டிய வேலையை பண்ணவர் யாரு? annamalai. அப்போ எடப்பாடி பண்ண வேண்டிய வேலையை ஒரு annamalai பண்ணுறாருன்னா யார் மக்களோட தலைவர்? இப்போ ஊழல் பண்ண முடியும், கொலை பண்ண முடியும், கொள்ளையடிச்ச முடியும், மாத்தி மாத்தி காப்பாற்றிட்டு இருந்தால் நான் மக்களுக்காக சார் காப்பாற்றுறது. அதுக்கு ஒரு தலைவர் வேறு சார். அது தலைவர் சார் annamalai. நீங்கள் மக்களுக்கு நம்பிக்கை வந்துருக்கு சார். போன தடவை ஏடிஎம்கே ஆட்சி இழந்தது காரணம் தினகரன், இன்னொன்று தேமுதிக.
இந்த ஏடிஎம்கே தேமுதிகவோட கூட்டணி வந்து நீங்கள் என்ன மாதிரி நினைக்கிறீங்க? ஜாம்பவான் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆண்டனி ஃபெலிக்ஸ். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறவர் சிவகாசி திருப்பாச்சி படத்தின் இயக்குனர், அரசியல் மற்றும் சமூக ஆர்வலர். ஸோ இந்த மாதிரி நிறைய பட்டங்கள் கொண்டவர். அவர்கிட்ட நம்ம பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. perarasu சார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார் ஆக்சுவலாக நீங்கள் BJPயோட ரொம்ப பெரிய ஈடுபாட்டோட இப்போ போயிட்டுருக்கீங்க. தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சினிமாவில் இருக்கிற எல்லாருமே வந்து BJP நோக்கி போகிறதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லாருமே சொல்ல முடியாது.
செந்தில் சார் இருக்காரு, அதுக்கடுத்து புஷ்பமா முன்னாடியே வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து BJP வந்து ரொம்ப ஈர்க்கிற மாதிரி இருக்கு.
ரொம்ப கம்மி தான்.
ஓகே,
நிறைய பேர் ஏடிஎம்கேலையும் டிஎம்கேலையும் தான் அதிகமாக சினிமாக்காரங்க இருக்காங்க. BJPயில் ரொம்ப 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 கம்மி தான். இப்போ கௌதமி இருந்தாங்க, அவங்களும் விலகிட்டாங்க. காயத்ரி ரகுராம் இருந்தாங்க, அவங்களும் அங்கேருந்து விலகிட்டாங்க. எஸ்வி சேகர் கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கார்.
ஆமாம்,
இப்படி பார்த்தா வந்தவங்க பூரா கொஞ்சம் ஒதுங்கியே தான் இருக்காங்க. மிச்சம் மீதி என்னை போல் ஒரு சிலர் தான் நினைக்கிறேன்.
Okay sir. So ஏன் உள்ளே வராங்க, உள்ளே வந்துட்டு திருப்பி மறுபடியும் ஏன் வெளியே போகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாகுதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அது பல காரணம் இருக்குது. ஒன்று, BJPயில் வந்து ரொம்ப வேறு எதிர்பார்ப்புகள், நம்ம சுயநலத்தோடு சில எதிர்பார்ப்புகள் அது இங்கே நிறைவேறாது. இங்கே BJPயில் வந்து நம்முடைய ஈடுபாடு, நம்மளோட கொள்கைகள், நம்ம ஈடுபாடு மட்டும் தான் அதிகமாக காட்ட முடியுமே தவிர நம்ம எதிர்பார்க்குற எல்லாமே BJP இங்கே கொடுக்காது. சில நேரத்தில் பார்த்தா இந்த பொங்கல் பண்டிகைலாம் அங்கே கொண்டாடுவாங்க, இது கூட போவோம். அது கூட அவங்க அரேஞ்ச் மட்டும் பண்ண மாட்டாங்க. அது நம்ம ஈடுபாட்டில் பண்ண முடியுதே தவிர அந்த எதிர்பார்ப்பில் அதிகமாக இருந்தால் இப்போ எனக்கு நான் நிறைய நான் இதை பண்ணணும் அதை பண்ணணும், கட்சி எனக்கு இது இவ்வளோ செய்யணும், ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தால் எனக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு ரூம் போட்டு இவ்வளோ பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா அது நடக்காது. ஆமாம், அது வந்து இப்போ டிஎம்கேக்கும் ஏடிஎம்கே அப்படின்னா இதில் பழகுனவங்க சினிமாக்காரங்களை எப்படி வச்சுக்கணும், அவங்களுக்கு என்ன கொடுக்கணும், பிரச்சாரத்துக்கு போனால் என்ன அமௌண்ட்டு கொடுக்குறது, அப்புறம் கட்சி சேர்றதுக்கு ஒரு அமௌண்ட்டு, இது நிறையெல்லாம் இருக்குது. இங்கே நீ சேர்ந்தாலும் அமௌண்ட்டு இல்லை, போனாலும் அமௌண்ட் இல்லை. நம்ம விருப்பப்பட்டால் சேரலாம், விருப்பப்பட்டால் போகலாம். அந்த மாதிரி ஒரு கட்சி தான் BJP.
Okay
அதனால் இதில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சினிமாக்காரன் உள்ளே இருக்கிறனால சினிமாக்காரங்க வந்து இங்கேயும் தாக்கு பிடிக்க சிலதுலாம் கொள்கை ரீதியில் உண்மையிலேயே ரொம்ப இதாக இருந்தால் தான் இங்கே தாக்கு பிடிக்குமே தவிர, நம்ம ஒரு பெருசாக ஒன்று எதிர்பார்த்துட்டு போனோம்னா இங்கே இருக்க முடியாது.
okay sir. Sir, இப்போ தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து BJPயோட வளர்ச்சி இப்போ சில காலங்களில் வந்து என்ன மாதிரி இருக்கு நீங்கள் பார்க்குறீங்க?
முதல்ல வளர்ச்சிங்கிறது படிப்படியாக இருக்கணும். படிப்படியாக வர வளர்ச்சி தான் நிரந்தரமான ஒரு உயர்வை நோக்கி போகும். திடீர்னு வந்தால் திடீர்னு காணாமல் போயிடும். அதனால் BJPயோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டுருக்கு. முன்ன BJPனாலே அப்படி கட்சியாக அப்படிங்கிற இருக்காங்க ஒரு காலம்லாம் இருந்துச்சு. கீழே அடிமட்ட மக்கள் சரி அவங்களுக்கு தெரியும். அப்புறம் மோடிங்கிறது இந்த அரசியல் ஆர்வலர்கள், அரசியல் ஈடுபாடு உள்ளவங்க, இப்படி ஒரு அந்த அரசியலை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் மோடிங்கிற பேர் ஒன்று தெரிஞ்சது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்குமே மோடிங்கிற பேர் தெரியுது. இதெல்லாம் சொல்கிறது இது வந்து வெற்றி சொல்ல முடியாது, இதெல்லாம் வளர்ச்சி. வெற்றி வேறு, வளர்ச்சி வேறு.
Okay sir.
ஆமாம். அப்புறம் தாமரை சின்னம்ங்கிறதுலாம் ஒரு காலத்தில் அந்த சுயேட்சை சின்னமாக தான் தெரிஞ்சுச்சு. இன்றைக்கி தாமரை மலரும் தாமரை வென்றே தீரும்லாம் ஒரு முழக்கம்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு சட்டசபையிலேயே 4 எம்எல்ஏக்கள் வந்துட்டாங்க. ஆமாம். இப்போ இன்றைக்கி தாமரை சின்னங்கிறது BJPயோட சின்னம், BJP தலைவர் வந்து மோடி, இந்த அளவுக்கு மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டது. இதெல்லாம் சொல்கிறது நான் சொல்கிறது கொஞ்சம் வளர்ச்சி. இப்போ annamalai வந்ததுக்கப்புறம் அவருடைய ஸ்பீச், அவருடைய ஒரு போல்டான பேச்செலாம் இன்றைக்கி மக்கள்கிட்ட போய் சேருது.
Okay
annamalaiயோடைய பேச்சை டக்குனு இன்றைக்கி ஆர்வமாக கேட்குறாங்க. இன்றைக்கி மக்கள் ஒரு தலைவருடைய பேச்சை மக்கள் ஆர்வமாக கேட்க ஆரம்பித்தாலே அந்த கட்சி வளருன்னு அர்த்தம். அவன் என்ன பேசினான அப்படின்னு இருந்துட்டா அது வளருன்னு அர்த்தம். இன்றைக்கி எங்கேயாவது ஒரு இடத்துல annamalai பேசிட்டாருன்னா இன்றைக்கி அது வந்து வைரல் ஆயிருது. அவன் ஏன் வைரல் ஆகுதுன்னா அப்போ அதில் மக்கள் ஆர்வமாக இருக்காங்க, அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. இது இன்னொரு வளர்ச்சி. அப்புறம் annamalaiங்கிறது பேச கரெக்டாக இருக்குது. ஏன்னா சில விஷயங்கள்லாம் அவர் சுட்டி காட்டின நபர்கள், இவர் ஊழல் செஞ்சுருக்காரு, இவர் குற்றம் புரிஞ்சிருக்காரு அப்படின்னு சுட்டி காட்டின நபர்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி வந்து அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இன்றைக்கி கோர்ட்டுக்கு போய் ஜெயிலுக்கு போகிற நிலைமை வந்திருக்கு. இதெல்லாம் ஒரு நம்பகத்தன்மையை ஒரு தலைவர் மேலே வந்துருச்சு. இதெல்லாம் ஒரு வளர்ச்சி. என்னைக்கு மக்கள் ஒரு சின்னத்தையும் ஒரு கட்சியும் ஒரு கட்சி தலைவனையும் கவனிக்க ஆரம்பித்தாங்களோ அதே வளர்ச்சி. அந்த வளர்ச்சி நாளைக்கு பின்னாடி மிகப்பெரிய வெற்றியாக வந்து அமையும்.
சார், இப்போ annamalai சார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இப்போ ஒரு பெரும் தலைவராக வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ ஃப்யூச்சரில் ஒரு சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா? அவருடைய செயல்பாடு என்ன மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் செயல்பாடு மேலே எனக்கு இல்லை, டோட்டல் மக்களுக்கே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. என்னென்னா, யார் யார் ஊழல் செஞ்சால், யார் யார் லஞ்சம் வாங்கினா, இந்த லிஸ்ட்டை எடுத்து போல்டாக அவர் அடித்தார். சொன்ன சொன்னபடி சொல்கிறார். இத்தனாம் தேதி அடுத்த லிஸ்ட்டு வரும் அப்படின்னா அடுத்த லிஸ்ட்டு வந்துடுது. அதில் ஏகப்பட்ட உண்மை இருக்குது. உண்மைங்கிறது மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே annamalai ஒரு நாளைக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவராக வருவார் அப்படின்னா வரணும் வரணும். ஏன்னா இன்றைக்கி ஏடிஎம்கே டிஎம்கே இவங்க ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே ஆட்சியில் இருந்தாங்களே அவங்க தவறு பண்ணியிருந்தால் அதிலிருந்து இவங்க காப்பாற்றுவாங்க. இவங்க அவங்கள காப்பாற்றுவாங்க. இவங்க வந்தால் இவங்களை காப்பாற்றுவாங்க. இவங்க வந்தால் இவங்களை காப்பாற்றுவாங்க. இதுதான் இது வரைக்கும் வந்திருக்கே தவிர, ஒரு ஏடிஎம்கே ஆண்டு திருப்பி டிஎம்கே வரும்போது யாரையும் இவங்க அரெஸ்ட் பண்ணதா ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அது அப்புறம் சொல்கிறேன். அதுக்கு டிஎம்கே காரணம் இல்லை. உதாரணத்துக்கு இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து போன சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னார்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் அடுத்த நொடி, அடுத்த செகண்ட் ஜெயலலிதா மரணத்தில் உள்ள மர்மத்தை சொல்லுவேன். இன்னொரு சொன்னார், கொடநாடு கொலைக்கான யார் கொலை அதுக்கான இதையும் நான் சட்டபூர்வமாக தண்டனை வாங்கி கொடுப்பேன். ரெண்டு என்னாச்சு? கொடநாடு என்ன சார்? கொடநாட்டில் ஒருத்தன் உள்ளே பூந்து எதை கொள்ளடிச்சான்னு தெரியாது. ஓகே, ஒருத்தன் கொன்றுருக்காங்க. அப்போ ஒரு கொடநாட்டில் ஒருத்தனை அது சம்மந்தம் ஒருத்தனை கொன்றுருக்காங்க. அந்த கொலையில் யாருன்னு ஏன் சேர்த்து கண்டுபிடிக்க முடியல? கண்டுபிடிக்க முடியலைன்னா அப்புறம் என்ன சாட்சி? ஒரு முன்னாள் சிஎம் வாழ்ந்த இடம், 2 முறை 3 முறை அவங்க ஆண்டிருக்காங்க நாட்டை. அவங்க வாழ்ந்த இடத்துல ஒருத்தன் கொள்ளையடிச்சா அவனும் கண்டுபிடிக்க முடியல, ஒரு கொலை பண்ணிருக்கான் கண்டுபிடிக்க முடியல. அப்போ அதுக்கு ஆட்சி பண்ணுறீங்க நீங்கள்? பண்ண முடியாது உங்களால். பண்ண முடியல, கண்டுபிடிக்க முடியலன்னா நீங்கள் ஆட்சி நீங்கள் இது பண்ணிட்டு போருங்க, ரிசால்வ் பண்ணி போருங்க. தெரியும் சார், யாரும் தெரியும் சார்,
யார் சார்?
அவங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது. நீ இப்படி ஆறாம இருந்திருப்பாங்களா? நடவடிக்கை எடுக்க சட்டப்பூர்வமாக எத்தனை போலீஸ், எத்தனை இந்தியாவிலே தமிழ்நாடு போலீஸ் தான் மிக சிறந்த போலீஸ், அறிவாளின்னு சொல்லிக்கிருக்கோம்ல சார். ஏன் சார் கொடநாடு கொலையை கண்டுபிடிக்க முடியல? கண்டுபிடிக்கலன்னு ஒத்துங்க, எங்களை முடியல, எங்களை எங்கள் இயலாமை ஒத்துக்கிறோம், ஒத்துக்குங்க. என்னோட கணிப்புனா ஒரு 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 மக்கள் ஒருத்தர் நான் சொல்கிறேன், கண்டுபிடிச்சிருக்க முடியும், காப்பாற்றிருப்பீங்கன்னு தோணுது எனக்கு. இதனால தான் நீ மாறி மாறி வந்தால் யாரும் மாட்ட மாட்டாங்க. நீ வந்து அவனை காப்பாற்றுறது, அவங்க வந்து இவங்களை காப்பாற்றுறது. இப்போ போய் சொல்கிறேன், இந்த டிஎம்கே ஆட்சிக்கு அப்புறம் ஏடிஎம்கே வந்திருந்தா இப்போ ஜெயிலில் இருக்காரு இந்த மதுபான மினிஸ்டர்
செந்தில் பாலாஜி சார்
போயிருக்க மாட்டார். பொன்முடி வழக்கு சந்திச்சிருக்க மாட்டார். யாரும் சந்திச்சிருக்க மாட்டாங்க சார். மாறி மாறி இருந்தா இடையில எதிர்கட்சி பண்ண வேண்டிய வேலையை பண்ணவர் யார்? annamalai. கரெக்டா? அப்போ எடப்பாடி பண்ண வேண்டிய வேலையை ஒரு annamalai பண்ணுறாருன்னா யார் சார் மக்களோட தலைவர்? யார் மக்களுக்கான தலைவர்? எதிர்கட்சி இல்லை, ஒரு கட்சி தலைவர். அவர் போராடி சொல்லி பிடிச்சி உள்ளே போட்டுருக்காரு ஒருத்தரை. எந்த சிஎம் பண்ணி இது வரைக்கும்? ஜெயலலிதா ஊழல் வழக்கு வந்து கலைஞர் காரணம் இல்லை, சொல்கிறேன் டக்குன்னு. கலைஞர் தான் ஜெயலலிதா ஊழல் வழக்கு உள்ளே போட்டார். அது சுப்பிரமணிய சுவாமிகள், சுப்பிரமணிய சுவாமி அவர் போட்ட கேஸ் தான். அதுதான் இது கர்நாடகா வரைக்கும் போய் அங்கே கொடுத்த தீர்ப்பு தான் ரெண்டு பேருக்கும், ஜெயலலிதா சசிகலாவுக்கும் ஜெயலலிதாவுக்கும். அது கலைஞர் பண்ணல, கலைஞர் பண்ண மாட்டார். ஏன்னா அப்புறம் இவங்க வந்து இவர் நோண்டுவாங்க. இதனால நம்ம இவங்களை தூக்குனா நாளைக்கு நம்ம கை வைப்பாங்க. ஓகே, மதுரையில் திருநாராயணன் ஆஃபீஸு கொளுத்தப்பட்டதில் எத்தனை செத்தான், அதுக்கு என்னாச்சு முடிவு? யாரும் தெரியாதா உங்களுக்கு? மக்களுக்கு யாரும் தெரியாதா? என்ன நடவடிக்கை எடுத்தியே? இதனால சொல்கிறேன் நான். இவங்க வந்து அவங்களை காப்பாற்றுவாங்க, அவங்க வந்து இவங்களை காப்பாற்று, இப்படி காப்பாற்ற இப்போ ஊழல் பண்ண முடியும், கொலை பண்ண முடியும், கொள்ளை அடிச்ச முடியும், மாற்றி மாற்றி காப்பாற்றிட்டு இருந்தால் நான் மக்களை தான் சார் காப்பாற்றுறது, மக்களை யார் காப்பாற்றுறது? அதுக்கு ஒரு தலைவர் வேறு சார். அது தலைவர் சார் annamalai. இன்றைக்கி மக்களுக்கு நம்பிக்கை வந்துருக்கு சார். annamalai மாதிரி ஒரு தலைவர் வரணும். ஏன்னா அவருக்கு வந்து சினிமா கவர்ச்சி இல்லை. அவங்க அப்பா வந்து முன்னாள் முதலமைச்சர் இல்லை. அவர் பெரிய கோடீஸ்வரர் பரம்பரை வந்து பணத்தால் கோடிக்கணக்கான பணத்தை இறக்கி நம்ம பதவி வாங்கிக்கலாங்கிற அந்த அளவுக்கு இப்போ பணக்காரன் இல்லை. சராசரி மனுஷன். இப்படி ஒரு தலைவன் தான் உருவாகணும். எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல், இன்னார் வாரிசுன்னு சொல்லாமல், சினிமா கவர்ச்சி இல்லாமல் ஒரு வந்தால் தான் உண்மையான தலைவனாக இருக்க முடியுங்கிறத எனக்கு என்னோடய நம்பிக்கை. அப்படி நம்பிக்கை தான் annamalai அவர்கள். அவர் வந்தார்னா முதலமைச்சர் ஆனார்னா நாடு நல்லாயிருக்கும்.
சார், அதாவது போன எலெக்ஷன் அப்போ வந்து ஓட்டு பிரித்தது பார்த்தீங்க அப்படின்னா தினகரன் சாரோட கட்சியும் ஓட்டை வந்து பிரித்தது தென் மாவட்டங்களை பொறுத்தளவில் ஒரு பர்டிகுலராக.
இல்லை போனோட நான் ஒன்று ஒத்துக்கிறேன். போன தடவை ஏடிஎம்கே ஆட்சி இழந்தது காரணம் தினகரன், இன்னொன்று தேமுதிக, ரெண்டும் சேர்ந்துருந்தால் ஆட்சி திருப்பி ஏடிஎம்கே வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இது சேராதது தான் திமுகவுக்கு ப்ளஸ் ஆச்சு. திமுகவுடைய அக்க மக்கள் நம்பிட்டாங்க. எத்தனை ஓட்டு எத்தனை இது வாய்ப்பு இருக்குது.
அப்போ இந்த தடவையும் திமுக ஜெயிச்சிரும்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு இருக்குன்னா பெரும்பான்மை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்போ BJP
BJP க்கு முன்னோட வளர்ச்சி. ஏன்னா நான் ஒரு 5-6 சீட்டு வரும் BJP வரும்,
இப்போ 5-6 சீட்டுன்றது உங்களுக்கே ஒரு நம்பிக்கை இல்லாமல்
போதும். இல்லை போதும் சார் எனக்கு. நான் வந்து இப்போ BJP பேசலை, நான் ஒரு ஒரு குடிமகனாக தான் பேசுகிறேன். ஏன்னா நான் நேரடியாக பேசிகிட்டு இருக்கேன்ல. என்னையை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சொல்கிறது 10 இடத்துக்கு மேலே வரும்னு சொல்கிறாங்க. எனக்கு 6, 7 வந்தாலே பெரிய வெற்றி BJP என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சரியான கூட்டணி இல்லை. இங்கே சரியான கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை. ஒரே ஒரு பாமக மட்டும்தான் ஒரு நல்ல ஒரு ஒரு சக்தி வாய்ந்தது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஏரியா தான்.
ஒரு கூட்டணி அப்படின்னா சார், தமிழ்நாடு முழுக்க செல்வாக்கு இருக்கணும் சார். விஜயகாந்த் சார் கட்சி இருந்துச்சுன்னா, இப்போ இல்லை, ஆரம்பத்தில் ஒரு ஏரியா இல்லை, தமிழ்நாடு முழுக்க அவருக்குன்னு ஒரு 3%, 4%, 5% தமிழ்நாடு முழுக்க ஒரே ஒரே லெவலில் சதவீதத்தில் இருந்துச்சு.
ம், புரியுது.
அதுதான் கட்சி. ஒரு மாவட்டம், தென் மாவட்டம், வட மாவட்டம், இந்த இந்த பகுதியில் மட்டும் எங்களுக்கு ஓட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு கட்சி காட்டுச்சுன்னா, அது வந்து அரசியல் கட்சி இல்லை.
அப்ப எது அரசியல் கட்சியா நீங்க நினைக்கிறீங்க?
அரசியல் கட்சிக்கு தமிழ்நாடு முழுக்க இப்போ ஏடிஎம்கே இருக்குது.
அதாவது திமுக அதிமுகவை தவிர்த்து எந்த கட்சி இப்போதைக்கு அரசியல் கட்சியா இருக்கு?
ஆ ஏ ஆ ம் அரசியல் கட்சி இப்போ நாம் தமிழர் கட்சி சார், அதுக்கடுத்து தேமுதிக sir, BJP sir, Congress sir, இதெல்லாம் தமிழகம் முழுக்க அது 1% 2% தமிழ் முழுக்க அதான் வரும். ஆனால் சில கட்சிகள் இப்போ
அடுத்து எந்த கட்சி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு? அதாவது டிஎம்கேவையும் ஏடிஎம்கேவும் தவிர்த்து எந்த கட்சி அடுத்த ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, ஆட்சி அமைக்கிறதுனால தமிழ்நாடு முழுக்க ஒரு சதவீத வாக்கு தமிழ்நாடு ஒரே மாதிரி சக்தி ஒரு ஒரு சதவீத வாக்கு பெறுற கட்சி எதுனா விஜய் சாருக்கு இருக்கும்.
ம், சார்.
விஜய் சாருக்கு இருக்கும்.
அப்ப நாம் தமிழர்
நான் சொல்கிறேன், நான் தமிழர், நாம் தமிழர் சொல்லிட்டேனே, தமிழ் முழுக்க அவருக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இல்ல ஆட்சி அமைக்கிறதுக்கு கேட்கிறேன். ஆட்சி அமைக்கிறதுக்கு
ஆட்சி அமைக்கிறது வந்து நாம் தமிழர்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான்.
எதனால கஷ்டம் நினைக்கிறீங்க
இல்லை அவருக்கு வந்து, ஏன்னா அவர் ஒரு நல்ல ஒரு கொள்கை வச்சுருக்காரு, அதே கஷ்டம். ஃபஸ்ட்டு கூட்டணி வைக்க மாட்டார். இப்போ உங்களுக்கு BJP யாக இருக்கட்டும் கூட்டணி விரும்புது, ஏடிஎம்கே இருக்கட்டும் கூட்டணிக்கு அலபாயுது, எங்கே தேமுதிக அங்கே போயிருமோ அப்படின்ட்டு உள்ளே புகுந்து அவங்களுக்கு இந்த பக்கம் கொண்டு வரதில்ல. இந்த உள்ள காட்டுற இந்த கூட்டணியில், நான் சொல்கிறேன், இந்த கூட்டணியில் காட்டுற சிரத்தை இருக்குல்ல, ஏடிஎம்கே இருக்கட்டும் டிஎம்கே இருக்கட்டும், மக்களுக்கு பண்ணுறதுல இதை காட்டுறதில்ல. தேர்தலப்போ அந்த இவங்களை இந்த கூட்டணி காட்டுற ஆர்வம் மக்களுக்கு நல்லது செய்கிறதுல காட்டுறதில்ல. நான் சொல்கிறேன், எதுக்கு சொல்ல வரேன்னா,
சார்? அப்ப இந்த ஏடிஎம்கே தேமுதிகவோட கூட்டணி வந்து நீங்க என்ன மாதிரி நினைக்கிறீங்க?
இல்லை தேமுதிக வந்து ஏதோ அவங்களுக்கு என்ன நடந்துச்சு தெரியாது. ஓகே, BJP க்கு அதோட பெட்டரா ஓகே அப்படின்னு இருக்கலாம், ஏதோ கணக்கில் போயிருக்கலாம். இல்லை எடப்பாடி வந்து ஏடிஎம்கே போய் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துருக்கலாம். இல்லை உண்மையிலேயே அந்த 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 அம்மா ஏடிஎம்கே நல்ல கட்சி, ஏற்கனவே நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நம்ம தலைவர் வந்து சட்டசபையில் ஜெயலலிதாவோட நல்ல உடன்பாடில் இருந்தார், எதுக்கவே இல்லை, நம்மளை அப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு கூட போயிருக்கலாம்.
பொதுவாக எல்லாருமே வைக்கிற ஒரு பார்வை, BJP அப்படின்றத வந்து மாநில கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சியை பிடிக்கும், அதை முதுகில் ஏறி சவாரி செய்யும், அதுக்கடுத்து அந்த கட்சி இல்லாமல் அதுக்கடுத்து BJP உருவாகும் அப்படின்றது தான் நிறைய பேர் சொல்கிறது. இது கிட்டத்தட்ட வந்து இந்த ஃபார்முலா வந்து இங்கே ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி உங்களுக்கு தோணலையா? இப்போ ஏடிஎம்கே முதுகுல இருந்து பயணிச்சு இப்போ ஏடிஎம்கே வந்து சுதாரிச்சு வெளியே போயிட்டாங்களா? இல்லை ஒருவேளை உங்களோட பார்வையில் என்னமா இருக்கு நீங்கள்?
இல்லை இல்லை, இதுக்கு சார் நமக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் பலவீனம் ஆனோம்னா நம்ம அடுத்தவனை சொல்லி குறை இல்லை, அது எப்படி சொல்ல முடியும்? உங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கா முதல்ல? நீங்கள் ஏடிஎம்கே சசிகலா ஒரு பக்கம், தினகரன் ஒரு பக்கம், ஓ பன்னீர்செல்வம் ஒரு பக்கம், எடப்பாடி ஒரு பக்கம். இதில் வந்து இது இப்போ ஒரு ஜாதின்னு உள்ளே வருது.
இது வரைக்கும் ஏடிஎம்கே எம்ஜிஆர் இருந்த காலத்தில் எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் கட்சி தான் அது. அதில் எல்லா மதத்துக்காரனும் இருப்பான், எல்லா ஜாதிக்காரனும் இருப்பான், எல்லா எம்ஜிஆரோட பக்தனாக இருப்பான். இன்றைக்கி ஒரு ஜாதி முத்திரை வருது. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் வந்து BJP யா? BJP வந்து BJP பன்னீர்செல்வத்தை பிரித்து விட்டுச்சு.
அது எப்படி சார் அப்படி சொல்றீங்க? இப்போ தென் மாவட்டங்களை பொறுத்தவரை BJP ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
அது சார் நீ
இப்போ முக்குலத்தோரோட வாக்கு வங்கி விகிதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ BJP க்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லி சொல்றாங்களே சார்.
அதுக்கு காரணம் ஃபஸ்ட்டு, அதுக்கு காரணம் இவங்களை அவங்க பலவீனப்படுத்தி இவங்க வளரல. நான் கேட்குறது ஃபஸ்ட்டு ஏடிஎம்கே உங்களுக்கு ஒற்றுமையாக இருக்கா? நம்ம ஒற்றுமையாக இருந்துட்டு அப்புறம் இவங்க இப்போ வளர்ந்தாங்கன்னா சொல்லலாம். அவர் annamalai அவர் நடைபயணம் போகிறாரு, அவர் ஊர் ஊராக போகிறாரு, டெய்லி மீடியாவை பார்க்குறாரு, டெய்லி மீடியா மூலியமாக மக்கள்கிட்ட பேசுகிறாரு. எத்தனை ஒரு 30 40 50 மீடியா தான் சரி, ஒரு தனி மனுஷன் நின்று எல்லாருக்கும் பதில் சொல்கிறாரு. கோபம் இருக்குது, வேகம் இருக்குது, நேர்மை இருக்குது, உண்மை இருக்குது, எல்லாம் எல்லாம் இருக்குது. பேசும்போது நான் சார் ஒரு அரசு தலைவன் ஆகிட்டா டெய்லி வந்து ஒரு 300 200 கேமரா கொண்டு வந்து பேச சொல்லுங்கள் சார். இன்றைக்கி முதல்வரே பேச சொல்லுங்கள், அவர் இளவரசர் இருக்கார்ல அவரும் பேச சொல்லுங்கள். போகிற போக்கில் உங்கள் கட்சிக்காரங்க கிட்ட மைக்கு பிடிச்சி பேசுறது அது இல்லை சார்.
அப்போ நீங்கள் வந்து கிளைம் பண்ணுறது வந்து முதலமைச்சரை வந்து மன்னராகவும் அதுக்கடுத்து இளவரசராகவும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மன்னராட்சி தான் சார். அப்போ தாத்தா அப்பன் பையன் வாரிசு வந்தாலே மன்னராட்சி தான் சார், அது மக்களாட்சி இல்லை.
அப்போ குறுநில மன்னர்கள்லாம் நீங்கள் நேரு சார் அவர்கள், அதுக்கப்புறம் ஐ பெரியசாமி சார் அவர்கள்,
இல்லை இருக்கா. ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கேயும் அவங்களுக்கு வாரிசு வராங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய மந்திரிகளோட பையன் தான் அடுத்த வருஷம் வந்துட்டு இருக்காங்க. இங்கே பொதுவாக பார்க்கும்போது முதலமைச்சர், அதுக்கப்புறம் உதயநிதினு காட்டுறோம். நேருவாக இருக்கட்டும், இன்னொரு அவர் பெரிய இருப்பனா
ஐ பெரியசாமி அவர்கள்,
பெரியசாமி அவர் பையன் அங்கே குருகுல மன்னர் தான். நிறைய பேர் ஆமாம் ஆமாம், நிறைய பேர் அவங்க பசங்க வளர்த்துட்டு தாங்க தவிர அடுத்து மக்களில் அடிமட்ட தொண்டை சேவாசம் வந்திருக்காங்க.
டிஆர் பாலு சார்.
அடிமட்ட தொண்டை வந்திருக்கான் சொல்லுங்க பார்ப்போம்.
சார் இப்போ ஏடிஎம்கேல எந்த மாதிரி தானே சார் வருது?
ஏடிஎம்கில் பரவாயில்ல சார். ஏடிஎம்கில் வந்து இப்போ எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் எம்ஜிஆர், ஆனால் எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் தொண்டர்கள் தான் அதிகமாக எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாரு.
ம்
இப்போ பெரிய ஆள் பார்த்து பெரிய அங்கே பண்ணை யார், இங்கே நாட்டாமை யார், அவங்க குடும்பத்தில் யாரும் கொடுக்கல. இன்றைக்கி இருக்கிற எல்லா எம்எல்ஏக்களும் எம்ஜிஆர் எல்லா எம்எல்ஏக்களும் அடிமட்ட தொண்டர் வந்தவங்க தான். இன்றைக்கி டிஎம்கேல இன்றைக்கி அப்படி சொல்ல முடியல உங்களுக்கு. இன்றைக்கி ஏடிஎம்கே எம்எல்ஏ நிற்கிற எம்பிக்களை பாருங்கள், டிஎம்கேல நிற்கிற எம்பிக்களை பாருங்கள், தெரிஞ்சுப்போம் உங்களுக்கு. அதனால் அது வந்து அதுவும் மன்னராட்சிங்கிறது
சார் அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இன்னும் ஏடிஎம்கே மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் உங்களுக்கு இருக்கோ?
இல்லை இல்லை இல்லை, நான் சார் டிஎம்கேக்கு ஏடிஎம்கே பரவாயில்ல சார்.
பரவாயில்ல.
ஏன்னா என்னைக்கு ஓ பன்னீர்செல்வம் ஒருத்தர் முதலமைச்சர் ஆனார், எடப்பாடின்னு ஒருத்தர் இப்போ ஒரு முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் தான் ஒருத்தர் ஒரு பேர் தெரியுது சார். எடப்பாடி பழனிசாமிங்கிறது மக்களுக்கு அவர் முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் பேர் தெரியாது. அப்போ ஒரு கட்சியில் முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் தான் அவர் பேரே தெரியுதுன்னா அவர் அடிமட்டத்துக்கு வந்த ஆள் தானே அவர். அப்போ அது மாதிரி நீங்கள் முதலமைச்சர் காட்டுங்கிறேன் டிஎம்கேல.